அண்ணனை பற்றி சுருக்கமாக சொல்லணும்னா, ஒரு நல்ல மனுஷனுக்கு, சிறந்த மனுஷனுக்கு என்னென்ன குணம் இருக்கணுமோ அத்தனை குணமும் இருந்த ஒரே ஆள் யாருன்னா நம்ம கேப்டன் அவர்கள் தான். தேசபக்தி, தெய்வ பக்தி, மொழிப்பற்று, நன்றி மறக்காமல் இருக்கிறது, நட்பு பாராட்டுறது, மக்களை நேசிக்கிறது, ஏழை மக்களை அரவணைக்கிறது. ரசிகர்கள் எந்த அளவுக்கு இவரை நேசிக்கிறாங்களோ அதை மடங்கு பல மடங்கு நேசிக்கிறது தான் கேப்டன். இப்படி எல்லா பண்பும் அது மாதிரி இல்லாதவங்களுக்கு உதவுறது, அது மாதிரி ஒரு நல்ல மனிதருக்கு, சிறந்த மனிதனுக்கு, என்ன ஒரு மகானுக்கு இருக்க வேண்டிய அத்தனை குணமும் இருந்தவர் தான் நம்ம கேப்டன் அவர்கள். இன்றைக்கி கூட்டம் கூடுறதெல்லாம் அன்னன்னைக்கு சாப்பாடு போட்டால் தான் கூட்டம் வருது. கேப்டன் அவர்களுக்கு என்றைக்கே போட்ட சாப்பாடு தான் இன்றைக்கி எத்தனை கூட்டம் வந்துச்சு. இன்றைக்கி அவர் அடக்கம் இருக்கிற இடம் இன்னும் சொல்லப்போனால் ஒரு சித்தர் பீடம் மாதிரி ஆகிப்போச்சு. அவர் இறந்து இது 3ஆவது வாரம் ஆக போகுது. இன்றைக்கும் கூட்டம் இங்கே கியூவில் இருக்குது. எந்த தலைவர்கள் இது வரைக்கும் இந்த நாட்டை ஆண்டவர்கள் கூட, பல முறை முதலமைச்சர் ஆண்டவர்கள் கூட அவங்க மரணித்து 3வது வாரம் இவ்வளோ கூட்டம் சமாதியில் இருந்துச்சுன்னா எனக்கு நான் கேள்விப்பட்டதில்லை. அந்த கோயம்பேடு ரோட்டில் போகும்போது பார்த்தா இன்னமும் கியூ, எவ்வளோ கூட்டம். இதுதான் அவர் சம்பாதிச்ச சொத்து. அவர் கட்டின கல்யாண மண்டபத்தை இடிக்கலாம், இந்த கோடிக்கான சொத்து இருக்க மக்கள் அன்பு அதை யாராலும் இடிக்கவே முடியாது. அது என்றைக்கும் மனசில் இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் கேப்டனோட மரணம் வந்து நம்ம இழப்புன்னு சொல்ல முடியாது. அது நம்ம நாட்டோட இருப்பு. அது எல்லா மனுஷனும் இருக்கார், அதோட இருப்பு தான் அது. இன்றைக்கி என்ன செலுத்துகிறோம், இது நடிகர் சங்கத்துக்கு இழப்பு இல்லை, திரைப்படத்துறைக்கு ஒரு இழப்புன்னு சொல்ல முடியாது. இது நம்ம தமிழ் நாட்டுக்கே ஒரு இழப்பு. ஒரு நல்ல தலைமை இழந்துட்டோம், மக்களை உண்மையிலேயே நேசிக்கிற ஒரு தலைமை இழந்துட்டோம். அது நம்ம நாட்டுக்கே இழப்பு. மொழிப்பற்று கேப்டன் பிரபாகரன் இங்கே எந்த அளவுக்கு ஓடிச்சோ அதை விட மிகப்பெரிய வெற்றி தெலுங்கில் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிச்சு. அந்த வெற்றிக்கு அப்புறம் தெலுங்குலேருந்து நிறைய அவருக்கு ஹீரோவாக நடிக்கிறதுக்கு நிறைய அழைப்பு, போகவே இல்லை அவர். 150 படமும் tamil படம் தான்.
சில நடிகர்களாக 100 150 படம் சொல்லுவாங்க. அதில் ஹிந்தி இருக்கும், தெலுங்கு இருக்கும், கன்னடம் இருக்கும், எல்லாம் கலந்தே இருக்கும். கேப்டன் ஒருத்தருக்கு தான் நடித்த முதல் படத்திலிருந்து கடைசி படம் வரைக்கும் tamil படம், tamil பற்று, தமிழனாவே வாழ்ந்து தமிழ்நாட்டுக்காக வாழ்ந்த ஒரு உன்னத தலைவர். அவருடைய ஆத்மா சாந்தி அடையணும். அவங்க குடும்பத்துக்கு வந்து கண்டிப்பாக அவர் ஆசீர்வாதம் என்றைக்குமே இருக்கும். குடும்பம் இன்னும் நல்லா பெரிய வளர்ச்சி அடையணும். அவர் ஆத்மா சாந்தி அடைய எல்லாம் இறைவனை வேண்டி நன்றி, வணக்கம்.